ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காலியே ச வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் ஓனர் மற்றும் தேட்டர் உரிமையாளரின் கைரேகை பலனை பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த கைரேகைக்குரியவர் கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவரெல்லாம் கிடையாது. படிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டவர். அதாவது தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்கிறதுக்கு காலேஜ் ஃபீஸ் கூட கட்ட முடியாத வறுமையில் இருந்தவர். இன்னைக்கு 50க்கும் மேற்பட்ட பஸ்கள் மற்றும் லாரிகள் மற்றும் 3 இடங்களில் மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ், அதில் தேட்டர், இப்படி பலவிதமான சொத்துக்களோட பல தொழில்களோட அரசியல்லையும் மிக மிக முக்கிய விவிஐபியாக இந்த முக்கிய பிரமுகர் விளங்குகிறார். என்ன அமைப்பு இவருக்கு இத்தகைய உயர்வான மகா தனலட்சுமி யோகத்தை தந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவருடைய கையில் ஹைலைட்டே சுண்டு விரலுடைய உயரம் சூரிய விரலுடைய ரெண்டாவது அங்குலத்துக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்படி இருந்தாவே அவங்க மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், நல்ல பேச்சாற்றல், நல்ல அறிவாற்றல். அதை கல்வி அறிவுன்னு சொல்லலாம் அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் அறிவுன்னு சொல்லலாம். ஏன்னா சில பேர்லாம் கல்வி அறிவுலாம் பெருசாக இருக்காது. ஆனால் தன்னுடைய தொழில் திறமை, தொழில் நேர்த்தியை வச்சு, தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஜெயிச்சவங்களும் பல பேர் இருக்காங்க. அதனால் இந்த சுண்டு விரல் சூரிய விரலினுடைய ரெண்டாவது அங்குலம் வரைக்கும் இருந்ததுன்னா அது அறிவாற்றல் உள்ளவங்க. அது எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக இருக்கிற அறிவாற்றலாகவும் இருக்கலாம். ஏன்னா சில பேருக்கெலாம் எழுத படிக்கவே தெரியாது. ஆனால் ஒரு லாரியை கொடுத்தாலும் சரி, ஒரு காரை கொடுத்தாலும் சரி, அக்கு வேறு ஆணி வேறாக அந்த இன்ஜின் ஃபேர் பார்ட்ஸ்லாம் கழட்டி திருப்பி மாட்டுவாங்க. படித்தவங்களே திரு திரு முழிப்பாங்க. மெக்கானிக் இன்ஜினியர்ஸு திரு திரு முழிப்பாங்க. புத்தகத்தை எடுத்து ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவங்க மிக சிறப்பாக அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சுண்டு விரல் ரெண்டாவது அவங்களுக்கு ஈக்குவலாக இருந்ததுன்னா அவங்க புத்திசாலி அவங்க தான். அது எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக புத்திசாலித்தனமாக இருக்கலாம், அல்லது கல்வி மூலமாக கிடைச்ச அறிவாற்றலாகவும் இருக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் தன்னுடைய அறிவாற்றலை பேஸ் பண்ணி அவங்க ஜெயிப்பாங்க. இந்த ஜாதகர் டிகிரி படிச்சிருக்கார். டிகிரி படிச்சுட்டு ஸ்டார்டிங்கில் பேங்க்கில் ஒர்க் பண்ணார். அப்புறம் மாத சம்பளத்துக்கெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு கடனுடன் வாங்கி ஒரு லாரியை வாங்கினார். அந்த லாரி சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அரிசி லோடு ஏற்றிட்டு கோயம்புத்தூர்லேருந்து அரிசி லோடு ஏற்றிட்டு அவங்க வியாபாரம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இந்த ஆம்னி பஸ்ஸு, இந்த சொகுசு பேருந்தெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் அவருடைய நாட்டம் போச்சு. ஒரே ஒரு பஸ் வாங்கி விட்டார். அந்த ட்ராவல்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பேர் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவர் வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, தன்னை பற்றி எந்த டீட்டெயிலும் சொல்லக்கூடாது சொல்லியிருந்தார். அதனால் ஜஸ்ட் நான் விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், யார் நான் பர்டிகுலராலாம் சொல்ல விரும்பலை. அதுக்கு பிறகு பஸ் தொழிலையும் லாரி டிரான்ஸ்போர்ட் தொழிலையும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கண்டார். அதுக்கு பிறகு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டினார். அரசியலில் ஈடுபட்டார். இன்றைக்கி மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவராக தமிழ்நாட்டில் விளங்குறாரு. அதற்கு மிக முக்கிய காரணம் பேசிக் அடிப்படை இவருடைய அறிவாற்றல், அந்த டாக்குமெண்டேஷன் ஸ்கில். எதையுமே பக்காவாக டாக்குமெண்டேஷன், எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி அதற்குரிய ஆதாரங்கள், அதற்குரிய ஃபைல், என்ன வருமானம் வந்துச்சு, என்ன லாஸ் ஆயிடுச்சு, அதனுடைய A to Z கம்ப்ளீட்டாக அதை பிரிண்டர் ஷீட்டில் அதை ஒரு சார்ட்டு மாதிரி ரெடி பண்ணி A to Z அதனால் எவ்வளோ லாபம் வந்துச்சு, நஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக ஒவ்வொரு லாரி பற்றியும் ஒவ்வொரு பஸ்ஸை பற்றியும் ஒவ்வொரு தொழிலை பற்றியும் ஒவ்வொரு காஃபி ஷாப், ஒவ்வொரு ஹோட்டல் இன்றைக்கி எவ்வளோ லாபம், இன்றைக்கி எவ்வளோ நஷ்டம், எவ்வளோ தினக்கூலி, என்னுடைய நிகர லாபம் எவ்வளோ, நெட் ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு 100% டாக்குமெண்டேஷன் ஒர்க்கில் இவர் ஒரு தலை சிறந்த நிர்வாகி. ஏன்னா நான் நேரடியாக பார்த்துருக்காத, அதனால் சொல்கிறேன். ஸோ புதன் விரல் ஸ்ட்ராங்காக இருந்தாவே நீங்கள் புத்திசாலி, தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பல ஆயிரம் கோடி நீங்கள் சம்பாதிப்பீங்க அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. மணி ட்ரையாங்கல் ரொம்ப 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 வலுவாக இருக்குது. உள்ளங்கையில் ஒருவருடைய தன கடாட்சத்தை குறிக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள் மற்றும் ஃபிஷ் சிம்பிள் ரெண்டுமே அடிஷ்னலாக இருக்குது பாருங்கள். உள்ளங்கையில் முக்கோணமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த முக்கோணம் குட்டி குட்டி குட்டியாக சேர்ந்து ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். அப்படின்னா சில நூறு, சில ஆயிரம், சில லட்சம், சில கோடி, பல கோடிகள் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் இவரை தனவான ஆக்கிச்சு. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த குட்டி குட்டி குட்டியாக ஒன்றா இருக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள். அந்த மணி ட்ரையாங்கிளுக்கு பேஸ் போல் ரெண்டு கால் போல் நீட்டிட்டு இருக்கு பாருங்க, அந்த முக்கோணம் மாதிரி. அதுவும் சேர்ந்து ஒரு ஃபிஷ் போல் சிம்பிள், ஃபிஷ் சிம்பிளும் இருக்குது, மணி ட்ரையாங்கிளும் இருக்குது. இது ரெண்டுமே சேர்ந்துருந்தால் அந்த ஜாதகர் டெஃபினட்டாக அவருடைய திறமையும் மீறி அவருடைய தகுதியும் மீறி பல மடங்கு சம்பாதிப்பார். அதாவது ஒரு டிகிரி ஹோல்டர் அப்படின்னா நார்மலாக எவ்வளோ சம்பாதிக்கணும்? ஒரு 50,000 1 லட்சம் அப்படி தானே. ஆனால் கிட்டத்தட்ட 20,000 கோடிக்கு மேலே சொத்து இருக்குது அப்படின்னா அவருடைய தகுதிக்கு மீறி திறமைக்கு மீறி அதிர்ஷ்ட தேவதையும், அதாவது மகாலட்சுமி தேவனுடைய அதிர்ஷ்ட பார்வையும் அவருக்கு இருக்குது. அதை தான் இந்த ஃபிஷ் சிம்பிள் மற்றும் மணி ட்ரையாங்கிள் சொல்லுது. அதே போல் இந்த மணி ட்ரையாங்கிளுடைய டைரக்ஷன் சுக்கிரமேட்டை நோக்கி சென்றிருக்கு பாருங்கள். சுக்கிரமேட்டை நோக்கி சென்றிருந்தால் அவங்களுடைய ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க, வசதியான வீட்டை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவர் சம்பாதிக்கிறது பத்தாதுன்னு அவங்க மாமனார் வீட்டில் இருந்தும் ஒரு திரண்ட சொத்தோடு வருவாங்க. அதைத்தான் இவருடைய கையில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரமேட்டை நோக்கி சென்றிருக்கக்கூடிய இந்த ஃபிஷ் சிம்பிளுடைய டைரக்ஷன் சொல்லுது. அவருடைய கீழ்ச்சேமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள், வில்லங்க ரேகைகள் இருந்தது. அதான் நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு வந்து நிலபுலன் சம்மந்தமாக வீடுமனை சம்மந்தமாக வில்லங்கம் இருக்கா, சொத்து சம்மந்தமாக தகராறு இருக்கான்னு. அதை அவர் கேட்டார். அதை ஏன் தான் கேட்குறேன், எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு வாரிசுதாரர் அப்படின்னு யாராவது ஒருத்தன் வந்துடுறாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி நான் வாங்கும்போது இது கிளியரான ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் டாக்குமெண்டேஷன் செக் பண்ணிட்டு தான் நான் வாங்குகிறேன். ஆனால் சொத்து வாங்கி சில மாதம் கழித்து எங்கேருந்து தான் வராங்களோ, இது என்னுடைய தாத்தாவுடைய ப்ராப்பர்ட்டி, என்னுடைய மூதாதையனுடைய ப்ராப்பர்ட்டின்னு யாராவது ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் அதுக்கும் ஒரு தொகை கொடுத்து சமாளிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ செவ்வாய் மேட்டில் குறுக்கு ரேகைகள் இருந்தாவே நீங்கள் என்ன நிலம் வாங்கினீங்களாவோ, சொத்து வாங்கினீங்களாவோ, அடுத்தவருடைய வீடை வாங்கினீங்களாவோ 100% நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். இதுக்கு வேறு யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு வழியில் வந்து இது பாட்டை சொத்து, பூட்டன் சொத்து, முப்பாட்டை சொத்து அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் தகராறு பண்ணுவாங்க. அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இல்லைன்னா தேவையற்ற வீண் வெறி வெட்டி செலவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது சொத்து வாங்குவீங்க, சொத்துலாம் நிறைய வாங்குவீங்க, ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்கும், 10 இடத்துல வீடு வாங்குவீங்க, பங்களா டைப் வீடு வச்சுருப்பீங்க, எல்லாம் சூப்பர். ஆனால் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக அவங்க பங்குக்கு வந்து நான் சைடு பேரன், நேரான பேரன், மூணாவது ஒன்று விட்டு பாட்டி வீடு பேரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் அழுதாகணும். அதனால் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது யாருக்கெல்லாம் இந்த குறுக்கு ரேகைகள் செவ்வாய் மேட்டில் இருக்கோ, வில்லங்க ரேகை இருக்கோ, அவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஒரு டைமுக்கு 10 டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் அந்த நிலம் வாங்கணும். இல்லைன்னா பிரச்சனை வராது. அடிஷ்னலாக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இவருடைய சுக்கிரமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள் அப்படின்னா இவர் நிறைய செலவு பண்ணுவார். செலவுனா சும்மா 10,000 20,000லாம் கிடையாது, பல கோடிகளை செலவு பண்ணியிருக்காரு. ஆனால் 20,000 கோடி சொத்து இருக்குது, அதில் ஒரு 100 கோடி 200 கோடி செலவு பண்ணுறதுல ஒன்றும் குறைஞ்சிடாது. இருந்தாலும் இவரை நிறைய பேர் ஏமாற்றியும் இருக்காங்க. குறிப்பாக இவருக்கு காதல் வழியில் நிறைய தோல்வி வந்திருக்கு. அதான் நிறைய சொல்லுவார், இவருக்கு நிறைய பிரேக்கப் ஆகிருக்கு, நினச்சி பண்ண மேரேஜ் பண்ண முடியாமல் போயிருக்கு. அதே மாதிரி ஒய்ஃப்க்கும் இவருக்கும் கூட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. யாருக்கெல்லாம் சுக்கிரமேட்டில் குறுக்கு ரேகைகள் இருக்கோ அவங்களாம் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒய்ஃப் விஷயத்துலையும் சரி, பெண்கள் விஷயத்துலையும் சரி ஜாக்கிரதையாக இருக்கணும். இது பல பேருடைய, பல ஆயிரம் பேருடைய கைரேகை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. சுக்கிரமேட்டில் குறுக்கு ரேகையில் இருந்தாவே பெண்கள் விஷயத்தில் அலர்ட்டாக இருக்கணும். செவ்வாய் மேட்டில் குறுக்கு ரேகையில் இருந்தால் நிலபுலன் சம்மந்தமாக, ரத்த சம்பந்தமான உறவுகள் சம்மந்தமாக அலர்ட்டாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனையை தரும் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இவருக்கு கட்டை விரலில் கண் போன்ற சிம்பிள் இருக்கிறதால இவருடைய வாரிசுதாரர்கள் ரொம்ப ரொம்ப அறிவாற்றல் உள்ளவங்களாகவும் பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம், ஒரு பையன் யூஎஸில் படிச்சுட்டு பிஸ்னஸ் பார்த்துக்கிறாரு, மாஸ்டர் டிகிரி பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பார்த்துக்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஜென்யூனான கேரக்டர்.
என்னதான் அவர் யூஎஸ் போய் படிச்சுட்டு வந்தாலும் தந்தைக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை தருவார், தாய் தந்தையரை ரொம்ப ரொம்ப மதிப்பார் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவருடைய ரெண்டாவது வாரிசுதாரரும் சொன்ன சொல்படி கேட்டு நல்லபடியாக நடப்பார், எந்த தீய கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு சொன்னார். ஏன்னா கட்டை விரலில் கண் போன்ற சிம்பிள் இருந்தாவே அவங்களுடைய வாரிசுதாரர்கள் ஜென்யூனாக இருக்காங்க, விஐபியாக இருப்பாங்க, நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க, நல்ல குணமுடைய ஒழுக்க சீலர்களாக இருப்பாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இவருக்கு M symbol, M for money, ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ரேரான எம் சிம்பிள் அழகாக இருக்கிறத பாருங்கள். எம் சிம்பிள் இருந்தாவே அவங்க மல்டி மில்லியனராக பில்லியனராக இருப்பாங்க. அதாவது மணி ட்ரையாங்கிள் இருந்தால் சில கோடிகளுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க, 5 கோடி 10 கோடி. அடிஷ்னலாக கட்டை விரலில் கண், குரு வளையம், சுக்கிர வளையம் இதெல்லாம் இருந்தால் அந்த கோடிகளுடைய கிராப் கொஞ்சம் எகிரும். 10 கோடின்றது 20 கோடி 30 கோடி 50 கோடி இப்படி சம்பாதிக்கலாம் இருப்பாங்க. அடிஷ்னலாக அதனோட மணியை குறிக்கக்கூடிய எம் சிம்பிள் ரொம்ப ரொம்ப ரேரான சிம்பிள். இந்த சிம்பிளும் இருந்ததுன்னா அவங்க 500 கோடி 1000 கோடி அந்த லெவலுக்கு போயிடுறாங்க. அதாவது எல்லாமே கோடீஸ்வரங்க தான். அந்த கோடிகள்லையும் கணக்கு இருக்கு இல்லைங்களா? இவர் 5 கோடி வச்சுருக்காரு, இவர் 10 கோடி வச்சுருக்காரு, இவர் 50 கோடி வச்சுருக்காரு. அந்த கெப்பாசிட்டியை குறிக்குது, ஓகேங்களா? அந்த கெப்பாசிட்டியை மணி ட்ரையாங்கிள் இருந்தால் மினிமம் கோடீஸ்வரர், அவருக்கு பணத்தட்டுப்பாடு பெருசாக வராது. ஒரு 10 கோடியாவது சொத்து வச்சுருப்பார் கையில், அப்படி ஏற்றுக்கலாம். அதனுடைய அடிஷ்னலாக கட்டை விரலில் கண் சிம்பிள், புதன் விரலில் செங்குத்து ரேகை, சுக்கிர வளையம், இதய ரேகைக்கு மேலே இருக்கிற சுக்கிர வளையம், இதெல்லாம் ஆட் பண்ணும்போது 50 கோடி 100 கோடி அப்படி போகும். அதனோடு சேர்த்து எம் சிம்பிளும் இருந்தால் அவங்க 500 கோடி 1000 கோடி அந்த லெவலுக்கு எகிறிடுறாங்க. ஸோ உங்களுக்கும் இது போல் எம் சிம்பிள் இருந்தால் கட்டாயம் நீங்கள் மல்டி மில்லியனர் ஆவீங்க, சில கோடி இல்லை பல கோடிக்கு அதிபர் ஆவீங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே ரேகை ஆள்காட்டி விரலுக்கும் சனி விரலுக்கும் நடுவில் பள்ளத்தில் முடியறதால இவரை நிறைய பேர் பீட்டட் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க அப்படின்னு தெரியுது. இவருடைய தொழில் பார்ட்னர்ஸ் இவரை நிறையவே ஏமாற்றி இருக்காங்க. இவர் என்ன தான் இப்போதைக்கு 20,000 கோடிக்கு மேலே சொத்து இருந்தாலும் ஸ்டார்டிங்லேயே இவரை நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. அதனால் நம்பிக்கை மோசடி, நம்பிக்கை துரோகம் இவரை நிறைய பேர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அதே போல் சூரிய விரலில் இருக்கக்கூடிய இந்த we shape, தலைகீழான முக்கோணம் வச்சுக்கலாம், வீணும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆனால் அந்த முக்கோணம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும், ட்ரையாங்கிளோ ஸ்கொயரோ அப்படி இருக்கணும், அல்லது சர்க்கிளோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் அரசாங்கத்தில் அதிகாரமிக்க ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கார். அதாவது அரசியல் மற்றும் அரசாங்கத்தில் இருக்கிற விவிஐபிசிகளுக்கு ஒரு கால் போட்டால் போதும், இவருக்கு கம்ஃபர்டபுளாக இவருக்கு ஃபேவரபுளாக என்ன வேணாலும் பலன்கள் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிகாரமிக்க அந்தஸ்து மிக்க ஒரு உயர்வான நிலையில் சூரிய ரேகை இவருக்கு ஏற்படுத்தி தந்திருக்கு.
அதே போல் இந்த புதன் வரலுக்கு கீழே புதன் மேட்டில் சிங்கிள் ரேகை இருக்குது. இந்த சிங்கிள் புதன் ரேகை நல்ல யோகத்தையும் லாபத்தையும் தரும். விற்காத பொருளை விற்கக்கூடிய நல்ல திறமசாலி. இப்படி பலவிதமான ரேகைகளும் யோகமான விஷயங்களும் இவருக்கு இருக்குது. எம் சிம்பல், மணி ட்ரையாங்கிள், அதே போல் சந்திரமேட்டிலேருந்து மேலெழும்பி செல்லக்கூடிய பயண ரேகைகள். இவர் பல ஃபாரின் கண்ட்ரிஸும் போயிட்டு பல ஆண்டுகள் தங்குவார். அதாவது இந்தியாவிலே உட்காந்துருக்க மாட்டார், கோயம்புத்தூர்லேயே உட்காந்துருக்க மாட்டார். யூஎஸ்க்கு போவார், யூகே போவார், கனடா போவார். தன்னுடைய மனம் போன போக்கில் அங்கே போயிட்டு சில மாதங்கள் தங்குவார். அப்புறம் அங்கேருந்து இந்தியா வருவார். இங்கே சில வாரங்கள் தங்குவார். பிஸ்னஸ்லாம் சரியாக இருக்குன்னு பார்ப்பார், செக் பண்ணுவார், கிராஸ் செக் பண்ணுவார். அவங்களுடைய பசங்கள்கிட்ட எல்லாம் தொழிலெலாம் ப்ராப்பராக போகுதான்னு பார்ப்பார். திருப்பவும் கனடா போயிட்டு சில மாதம் இருப்பார். இப்படி பல விதமான ட்ராவல்களை இந்த சந்திரமேட்டிலேருந்து மேலே செல்லக்கூடிய பயண ரேகை தந்திருக்கு. அதே மாதிரி சுக்கிரமேட்டை நோக்கி இவருக்கு நிறைய ரேகை இருக்குது பாருங்கள். இவருக்கு இல்லாத பழக்கமே இல்லை. தண்ணி, தம்மு மற்றும் பல போதை வசுகளுக்கும் இவர் கொஞ்சம் அடிக்ஷன் தான். அதான் இந்த அடிக்ஷன் சொல்கிறத விட சுகபோக வாழ்க்கை, தன்னுடைய மனசுக்கும் தன்னுடைய உடலுக்கும் எது பிடிச்சிருக்கோ அந்த என்ஜாய்மெண்ட்டை அவர் ரசித்து ரசித்து என்ஜாய் பண்ணுறார். அதைத்தான் இந்த சந்திரமேட்டிலேருந்து சுக்கிரமேட்டை நோக்கி செல்லக்கூடிய ரெண்டு ரேகைகள் உணர்த்துது. இன்வெஸ்ட்மெண்ட் லைன், அவர் சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பல நிலங்கள் இன்றைக்கி பல ஆயிரம் கோடிக்கு போகுது. அதாவது ஒருவருக்கு 20,000 கோடி 30,000 கோடி சொத்து இருக்குது அப்படின்னா கேஷாக இருக்காது. ஒரு ஏதோ ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இடத்த வாங்கி போட்டிருப்பாங்க. இப்போ போரூர்லலாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி சில லட்சங்களுக்கு விற்ற இடம் இன்றைக்கி 700 கோடி 800 கோடி போகுது. நம்புவீங்களா? 2 நடிகைகளுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் தானமாக தந்த ஒரு 5 ஏக்கர் மாந்தோப்பு இன்றைக்கி 800 கோடிக்கு போகுது போரூரில். அது ஸ்டுடியோஸாகவும் போகுது. ஓகேங்களா? கொடுக்கும்போது தெரியாத அவருக்கே இது 800 கோடி 1000 கோடிக்கு போக போகுது அப்படின்னு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 ஏக்கர் மாந்தோப்பு தானே, போனால் போட்டோம் தானமாக தருவோம் தந்தார். அன்றைக்கி சில லட்சங்கள் தான், ஒரு ஏக்கர் 50,000 தான், மொத்தமே சேர்ந்து 2.5 லட்சம் தான் 5 ஏக்கரும் சேர்த்து. இன்றைக்கி 700 கோடி 800 கோடி ஸ்கொயர் ஃபீட்டே எங்கேயோ போகுது. ஓகேங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி சின்னதாக ஒரு முதலீடு போட்டு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பல மடங்கு பல ஆயிரம் மடங்கு பூமப் ஆச்சு. இப்படி பல விதமான யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய ரேகைகள் இவருக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கும் இது போல் ரேகைகள் இருந்தால் இதில் ஒரு சின்ன குறிப்பு, வலது கையில் மட்டும் இருக்கக்கூடாது, இடது கையிலையும் இருக்கணும். ரெண்டு கையிலையுமே எந்த ரேகை இருக்கோ அதுதான் பலனை தரும். ஸோ உங்களுக்கு இது போல் ரேகை இருந்தால் நீங்களும் பல விதமான அதிர்ஷ்டத்தை பெற்று சுக வாழ்வு வாழ்வீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.